இருபது தொகுதி ஆண் வேட்பாளர்களுக்கும் இருபது தொகுதி பெண் வேட்பாளர்களுக்கும் பிற எந்த கட்சிகளும் செய்யாத வேலையை என் அண்ணன் சீமான் செய்திருக்கிறார். அத்துணை பேரும் கல்வியில் சிறந்த கற்றார்ந்த சான்றோர்கள் அப்படின்றத மக்கள் முன்னாடி பெருமையோடு சொல்றோம்.
நம்ம மருத்துவராக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜினியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் எப்போவுமே இந்த அரசியலுங்கிறது கலந்து தான் இருக்குது.
மருத்துவர்களின் உரிமைக்காக போராடினோம், பெரும் வெற்றியும் அடைந்தோம். எங்கள் போராட்டத்தின் விளைவாக மட்டுமே வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்பட்டிருந்த ஸ்டைஃபன் இன்று படிப்படியாக உயர்த்தப்பட்டு பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தாண்டி கொடுக்கப்பட்டு வருகின்றது.
ஏன் ஒவ்வொரு முறையும் நீங்க வாய்ப்பு கொடுத்த கட்சிகளுக்கே கொடுக்குறீங்க?
அரசாங்கத்திற்கு பணம் ஒன்றே பிரதானமாக உள்ளது. தனியார் மருத்துவ முதலாளிகளுக்கு பணத்தை வாங்கி கொண்டு அனுமதி கொடுத்து அதிக எண்ணிக்கையிலே கொடுப்பதனால்
இந்த ஐந்து ஆண்டுகள் நாங்கள் அரசியலுக்கு வந்தால் என்று உங்களிடம் உங்கள் வீடு தேடி வரும் வேட்பாளர்களை பார்த்து நீங்கள் கேளுங்கள்.
திட்டமிடல் இல்லாத ஒரு காரணத்தினால் நகரப்பகுதியாக மாறுவதற்கு பதிலாக நரக பகுதியாக மாறி வருகின்றது.
இவ்வளோ நாளாக நம்ம மக்களுக்கான மருத்துவம் செஞ்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி இனிமேட்டுக்கு நம்ம தேசத்துக்கும் சமூக நலனுக்கான மருத்துவத்தை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம்.
பரந்தூர் விமான நிலையம் நமக்கு தேவையில்லை. அதே சமயத்திலே அங்கு விவசாயம் செழிப்பதற்கு என்ன தேவையோ அனைத்தும் செய்து கொடுக்கப்படும். மக்களுக்கு தேவை அருமையான விவசாயம், வேலைவாய்ப்பு, அடிப்படை கட்டமைப்பு மட்டுமே.
கடந்த எல்லா ஆண்டுகளுமே உங்களுக்கு தானே வாய்ப்பு கொடுத்தோம், ஏன் இத்தனை வாய்ப்புகளை நீங்க சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்ற கேள்வியை திருப்பி அவர்களை நோக்கி எழுப்புங்கள்.
அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் தான் போட்டியிடுகின்றார். இனி என்ன மாற்றத்தை செய்ய போகின்றார்? அவர்கள் குடும்பம், அவர்கள் கட்சி, இவர்கள் மட்டுமே வளமாக போகின்றார்கள். வேற என்ன உங்களுக்கு செய்துவிடப் போகின்றார்?
என்னுடைய தாயார் தகப்பனார் வந்து அவங்க விவசாய தொழிலையே குலத்தொழிலாக வச்சு வந்தவங்க. ஸோ இப்போ அந்த ரீதியாக பார்க்கும்போது இதுவே முதன்முறை.
புதியவர்களுக்கு புதிய வாய்ப்பளியுங்கள்.
நான் வந்தால் என்ன செய்வேன்?
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரை நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பேராசிரியை முனைவர் சத்யாதேவி. உங்க எல்லோருக்கும் பரிச்சயமான முகம்தான். உங்க வீட்டு பிள்ளை சத்யாதேவி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த முறை நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பெண் வேட்பாளராக நான் உங்ககிட்ட களம் காண இருக்கிறேன். போர்க்களம் அப்படின்னே சொல்லலாம். இந்த போரில் வெற்றி பெறுவது ஒரு தமிழ் மகளாக தான் இருப்பா அப்படின்ற உரிமையோடு மதுரை மக்களை சந்திக்க இருக்கிறேன். எதற்காக இந்த ஒரு களம் அப்படின்னா, எல்லோரும் சரிநிகர் சமத்துவத்தோட சமூக நீதியோட இருக்க வேண்டும் அப்படின்றதான் நாம் தமிழர் கட்சியோட ஒரு கொள்கை. அந்த கொள்கையின் அடிப்படையில் நாற்பது தொகுதிகளை இருபது தொகுதி ஆண் வேட்பாளர்களுக்கும் இருபது தொகுதி பெண் வேட்பாளர்களுக்கும் சமூக நீதி வேட்பாளர்கள் தேர்விலே இருக்க வேண்டும். பிற எந்த கட்சிகளும் செய்யாத வேலையை என் அண்ணன் சீமான் செய்திருக்கிறார். அவர் கட்சியில் இருபது வேட்பாளர்களுக்கும் தனித்தனி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தனி சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அத்துணை பேரும் கல்வியில் சிறந்த கற்றார்ந்த சான்றோர்கள் அப்படின்றத மக்கள் முன்னாடி சொல்றோம். இந்தியாவின் மிகப்பெரிய துறையான ரயில்வே துறையை மாநில வாரியாக பிரித்து மாநில அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து ரயில்வே துறையை நடத்த வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஒவ்வொரு மாநிலத்தையும் ரயில்வே கொண்டு செல்கிறது. இந்த உரிமை ஒன்றிய அரசுக்கு மட்டும் கிடையாது, இருதரப்பு அரசுகளுக்கும் உண்டான உரிமை. எனவே ரயில்வே துறையை இரு அரசுகளும் முறையே ஒருங்கிணைத்து அதை வழிநடத்த வேண்டும். சமூக நீதி என்பது ஒரு சமூகத்தில் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய சமமான நீதி, இதுதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை. இந்த சமமான நீதி கடந்த பல ஆண்டுகளாக நடந்து வரும் அரசியல் சூழலில் உண்டா என்பதை மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். பெருவாரியான மக்கள், வெற்றி பெற்ற மக்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள்? சமூக ரீதியான அரசியலை முற்றிலும் மக்கள் தவிர்க்க வேண்டும். எதன் எதன் அடிப்படையில் வேட்பாளர்கள் களம் காண்கிறார்கள், அவர்களின் திறமைகள் என்ன, நம் குரலாக அவர்கள் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்குமா என்று சிந்தித்து செயல்படுங்கள். சின்னத்திற்காக என்றும் செயல்படாதீர்கள். கட்சியின் சிந்தனைகளுக்காகவும் கொள்கைகளுக்காகவும் செயல்படுங்கள். இந்த உலகம் ரொம்ப சமத்துவத்தோடும் ரொம்ப அறிவோடும் அடுத்த நிலைக்கு எட்ட வேண்டும் அப்படின்னா ஒரு நல்ல கல்வியாளரால் தான் முடியும். அப்படின்றதுனால தான் அத்துணை வேட்பாளர்களையும் தேர்ந்தெடுத்து அவங்க அந்தந்த தொகுதியில் நிற்க வச்சுருக்காங்க. அந்த தகுதியின் அடிப்படையில் பேராசிரியை என்ற பெருமையோடு மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு நான் இருக்கேன். எதற்காக பேராசிரியையாக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் மாணவர்களை இருபாலர் கல்லூரியில் பணியாற்றிய அனுபவம் எனக்கு உண்டு. சந்திக்கக்கூடிய அந்த தருணத்தில் மாணவர்களுக்கு என்ன தேவை, அவர்கள் எந்த மாதிரியான கற்றல் குறைபாடுகளோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள், மாணவர்களுக்கு எந்த மாதிரியான வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும், ஒரு வே மேலை நாட்டு ஒரு நிறுவனத்தில் ஒரு கொத்தடிமைகளாக ஒரு குறைந்தபட்சமோ இல்லை சம்பளத்திற்கு வேலை செய்யும் மாணவர்கள் இந்திய மாணவர்கள் அல்ல, குறிப்பாக மதுரை மாணாக்கர்கள் கிடையாது. அவர்கள் எல்லோரையும் நாம் தொழில் வாய்ப்பு உருவாக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களே சொந்தமாக தொழில் நிறுவனம் உருவாக்கக்கூடிய அளவிற்கு திறமைசாலிகளாக அடிப்படை கல்வியோடு தொழிற்கல்வியையும் சேர்த்து மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தமிழன் தமிழ் மகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் நம் தாய்மொழியான தமிழ் மொழியை படிக்க வேண்டும். பிற மொழியின் மேல் மோகம் என்பது இருக்கக்கூடாது. பிறமொழி கற்கலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதியின் வாக்குக்கிணங்க எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளலாம், ஆனால் எங்கு சென்றாலும் தாய்மொழியே வெல்ல வேண்டும் என்ற வாக்கிற்கிணங்க தமிழர்கள் நாம் எங்கு சென்றாலும் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உங்கள் களத்தில் இருக்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களான அத்துணை சான்றோர்களுக்கும் வாக்களித்து உங்கள் குரலாக நாடாளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் குரல் ஒலிக்க செய்ய அனைத்து கட்சி வேட்பாளர்கள் சார்பாக என் அன்பான வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மொழியோட உரிமை பற்றியும் பெருமையை பற்றியும் பேசிட்டு இருக்கீங்க. நாம தமிழன் பேசுறதுக்கே உரிமை மறுக்கப்படுகிறது அப்படின்றத ஒத்துக்கொள்ள தான் வேணும். தமிழன் பேசுறதுக்கே ஒரு உரிமை மறுக்கப்படுது அப்படின்னா மறுக்கப்பட்ட தமிழனுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். அந்த வாய்ப்பு நாடாளுமன்றத்தில் டெல்லியில் இருக்கிறவங்க நம்ம யார் பேசணும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடாது, நம்ம மக்கள் தீர்மானிக்கணும். நம்ம மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத உங்களுக்குள்ள ஒருத்தராக இருக்கக்கூடிய நம்ம கட்சி வேட்பாளர்களுக்கு தான் தெரியும்.
ஏன் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்த கட்சிகளுக்கே கொடுக்குறீங்க? இந்த ஐந்து ஆண்டுகள் நாங்களுக்கு நாங்கள் அரசியலுக்கு வந்தால், இந்த ஐந்து ஆண்டுகள் வரப்போகும் ஐந்தாண்டுகள் நாங்கள் அரசியலுக்கு வந்தால் என்று உங்களிடம் உங்கள் வீடு தேடி வரும் வேட்பாளர்களை பார்த்து நீங்கள் கேளுங்கள். கடந்த எல்லா ஆண்டுகளுமே உங்களுக்கு தானே வாய்ப்பு கொடுத்தோம், ஏன் இத்தனை வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்ற கேள்வியை திருப்பி அவர்களை நோக்கி எழுப்புங்கள். புதியவர்களுக்கு புதிய வாய்ப்பளியுங்கள்.
வணக்கம், நான் மருத்துவர் ரவிச்சந்திரன், ஸ்ரீபெரும்புதூர் என்று சொல்லப்படுகின்ற திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளராக போ களம் காண்கின்றேன். நான் மருத்துவராக சென்னை அண்ணா நகரில் தற்பொழுது பணிபுரிந்து வருகின்றேன். நான் எனது இளங்கலை பட்டத்தை சென்னை பல் மருத்துவ அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் பயின்றேன். அதன் பிறகு என்னுடைய அறுவை சிகிச்சையில் மேல் படிப்பை நான் ஹாங்காங்கில் படித்தேன். அதன் பிறகு நான் ஜெர்மனியில் எனது மற்றொரு மேல் படிப்பை நான் படித்தேன். அதன் பிறகு நான் ஸ்பெயின், ஆஸ்திரியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளில் எனது அடுத்தடுத்த மேல் படிப்பு stem cell and regenerative medicine என்று சொல்லப்படுகின்ற துறையிலே நான் பயின்றேன். அதன் பிறகு நான் அமெரிக்காவை சார்ந்த stem cell and regenerative medicine துறையில் என்னுடைய டிப்ளமேட் என்கின்ற ஒரு படிப்பையும் தொடர்ந்தேன். அதன் பிறகு நான் தற்பொழுது ஸ்டெம் செல் அண்ட் ரீஜெனரேட்டிவ் மெடிசினில் எனது பணியை நான் செய்து வருகின்றேன். இதில் பல ஆராய்ச்சிகளும் செய்துள்ளோம். அது சம்பந்தமாக நிறைய பப்மெட் என்று சொல்லப்படுகின்ற மருத்துவத்துறையில் மிகவும் தரம் வாய்ந்த பப்ளிகேஷனில் நாங்கள் நிறைய ஆராய்ச்சி ப பேப்பர்களை பிரசன்ட் செய்துள்ளோம். நான் இரண்டாயிரத்தி இரண்டு வருடங்களிலிருந்தே தமிழ் தேசியம் மற்றும் பெரியாரியம், அம்பேத்கரியம் போன்ற அனைத்து கருத்துகளிலும் ஈர்க்கப்பட்டு, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திலே ஈர்க்கப்பட்டு பல புத்தகங்களை படிப்பதன் மூலமாகவும் பல தோழர்களோடு பழகுவதன் மூலமாகவும் எப்பொழுதுமே அதில் எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இரண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்திலே பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ், தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் பல் மருத்துவக் கல்லூரிகள் அரசு சார்பாக அதிக எண்ணிக்கையிலே தொடங்கப்பட்டது. அதை எதிர்த்து தமிழக அரசிற்கு கவனம் ஈர்க்கும் வகையில் நாங்கள் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதன் பிறகு மருத்துவத்துறையிலே நாங்கள் படிப்பை முடித்தவுடன் ஒரு வருடம் சிஆர்ஆர்ஐ என்று சொல்லப்படுகின்ற ட்ரைனிங் பீரியட் ஒன்று உண்டு. அதற்கு அரசாங்க சார்பாக எங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்கப்படும். அந்த ஸ்டைஃபன் மிகவும் குறைந்த அளவிலே கொடுக்கப்பட்டது. பல ஏழை மாணவர்களால் அதை பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்தது. அதை உயர்த்த வேண்டும் என்று மருத்துவர்களின் உரிமைக்காக போராடினோம். அந்த போராட்டத்திலே பெரும் வெற்றியும் அடைந்தோம். எங்கள் போராட்டத்தின் விளைவாக மட்டுமே வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்பட்டிருந்த ஸ்டைஃபன் இன்று படிப்படியாக உயர்த்தப்பட்டு பதினெட்டிலிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயை தாண்டி கொடுக்கப்பட்டு வருகின்றது.
அதே போல நாங்கள் போராடியதன் விளைவாக பல வருடங்களுக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வராத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு நான் கல்லூரி முடித்த பிறகு புற்றீசல் போல இன்று தனியார் மருத்துவக் கல்லூரிகளும் பல் மருத்துவர்களும் தொடங்கப்பட்டுள்ளன. இதனால் மக்களுக்கு ஒரு தரமான மருத்துவர்களை கண்டுபிடிப்பதிலே மிகவும் சிரமமாக உள்ளது. எந்த மருத்துவக் கல்லூரியில் எந்த மருத்துவர் படித்து வருகின்றார், அவருடைய தரம் என்ன, அவர் திறமையான மருத்துவரா என்று மக்களால் கண்டுபிடிக்க முடியாத சூழல் தான் உள்ளது. இதற்கு காரணம் அரசாங்கத்திற்கு பணம் ஒன்றே பிரதானமாக உள்ளது. தனியார் மருத்துவ முதலாளிகளுக்கு பணத்தை வாங்கி கொண்டு அனுமதி கொடுத்து அதிக எண்ணிக்கையிலே கொடுப்பதனால் நோயாளிகளாகிய மக்கள் பெருமளவிலே மருத்துவத்துறையில் அதிக பண விரயம் செய்வதோடு சரியான தரமான மருத்துவத்தை பெற முடியாத சூழல் உள்ளது.
அண்ணா, இவ்வளோ பெரிய படிப்புக்கெல்லாம் படித்து பல வெளிநாடுகள்லேயும் நீங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கீங்க. அதை வந்து அது சம்மந்தமாக ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு ஏன் இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து நான் இதில் வேலை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் எப்படி வந்துச்சு?
நான் ஏன் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்தேன் என்றால், அந்த தொகுதியில்தான் அதிக எண்ணிக்கையிலான ஊரக பகுதிகள் இன்று நகரப் பகுதிகளாக எந்த விதமான அரசாங்கத்தின் திட்டமிடல் இன்றி வேகமாக மாற்றப்பட்டு வருகின்றது. அந்த திட்டமிடல் இல்லாத ஒரு காரணத்தினால் நகரப்பகுதியாக மாறுவதற்கு பதிலாக நரக பகுதியாக மாறி வருகின்றது. உதாரணமாக அனைத்து நீர்நிலைகளும் ஏரி, குளம், குட்டை அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்று அது இல்லாமலே போய்விட்டது. பல அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. மக்கள் தொகை அதிகமாக குடியமர்த்தப்படுகிறார்கள். நிறைய தொழிற்சாலைகள் வருகின்றது. அந்த தொழிற்சாலைகளுக்கு அதிக நீர் தேவைப்படுகின்றது. ஆனால் இங்கே எந்த திட்டமிடலும் இல்லாத காரணத்தினாலும் முன்னரே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை அவர்கள் ஆக்கிரமித்து விட்டதனாலும் தண்ணி லாரியில்தான் அவர்களுக்கு நீர் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அதே சமயத்திலே சரியான திட்டமிடல் இல்லாதனால் அவர்களுக்கான மின்சாரம், நீர் வசதி, பாதாள சாக்கடை வசதி எதுவுமே இல்லாமல் மக்கள் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். திமுக என்றால் மின்வெட்டு, மின்வெட்டு என்றால் திமுக. இன்று கூட்டணியில் இருக்கின்ற அண்ணன் வைகோ அவர்களே மின்சாரத்துறை அமைச்சரை அன்று ஆற்காடு வீராசாமியை மின்சாரத்துறை அமைச்சர் என்று அழைக்க மாட்டார், மின் வெட்டுத்துறை அமைச்சர் என்று அழைப்பார். அதே சமயத்திலே விவசாயத்திற்கு சரியான விலை வேண்டும், விவசாயத்திற்கு மானியம் வேண்டும், விவசாயத்திற்கு தடையற்ற மின்சாரம் வேண்டும், எங்களுக்கு அனைத்து விதமான அடிப்படை உரிமைகளையும் கட்டமைப்புகளையும் தாருங்கள் என்றுதான் கேட்க கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் தங்களுக்கு எதில் வருமானம் அன்று பார்த்து மட்டுமே பரந்தூர் விமான நிலையம் போன்ற பெரும் திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். அதனால் சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதைப் போல ஏற்கனவே இருக்கின்ற விமான நிலையத்திலே நாம் முழு நூறு சதவீதம் பயன்படுத்துவதில்லை. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே எதற்காக நமக்கு புதியதொரு மிகப்பெரிய விமான நிலையம்? அந்த விமான நிலையம் தேவையில்லை. மக்களுக்கு தேவை அருமையான விவசாயம், வேலைவாய்ப்பு, அடிப்படை கட்டமைப்பு மட்டுமே.
தொகுதியில் திமுக வேட்பாளர் தொடர்ந்து ஆறு முறை எம்பியாக இருக்கார்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசை தாண்டி இருக்கார்.
மறுபடியும் திமுகவிலே அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் தான் போட்டியிடுகின்றார். ஏற்கனவே அவர்தான் எம்பியாக ஆறு முறை இருந்துள்ளார். இப்பொழுதும் போட்டியிடுகின்றார். இனி என்ன மாற்றத்தை செய்ய போகின்றார்? அவர்கள் குடும்பம், அவர்கள் கட்சி, அவர்கள் தலைமை, இவர்கள் மட்டுமே வளமாக போகின்றார்கள். வேறென்ன உங்களுக்கு செய்துவிடப் போகின்றார்? அவருக்கு அபரிமிதமான சொத்துக்கள் மட்டுமே அடுத்த முறையும் வளரப்போகின்றதை தவிர மக்களுக்கு எந்த துயரமும் போவதில்லை, மக்களுக்கு எந்த வளமும் வரப்போவதில்லை. நான் வந்தால் என்ன செய்வேன் உங்கள் தொகுதிக்கு? எனக்கு இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்தவரை அனைத்தும் பரிச்சயம். அங்கு என்ன பிரச்சனை, அங்கு என்ன தீர்வு, அந்த தீர்வை எப்படி எட்ட வேண்டும், அதை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு தெளிந்த சிந்தனை உண்டு. நாம் தமிழர் கட்சியிலே அதற்கான வரைவை அண்ணன் மிகப்பெரிய அளவில் தயாரித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் கொடுத்துள்ளார்கள். அதில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியும் மிக அருமையாக வரைவு தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக பரந்தூர் விமான நிலையம். பரந்தூர் விமான நிலையம் நமக்கு தேவையில்லை. அதே சமயத்திலே அங்கு விவசாயம் செழிப்பதற்கு என்ன தேவையோ அனைத்தும் செய்து கொடுக்கப்படும். பரந்தூர் மக்களாகிய நீங்கள் என்னை வா எனக்கு வாக்களித்து என்னை தேர்ந்தெடுத்தால் எங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக எந்த காலத்திலும் அங்கு நாசகார திட்டமான பரந்தூர் விமான நிலையமோ அல்லது எந்த விதமான தீமை இழைக்கும் தொழிற்சாலைகளோ வராமல் நாங்கள் தடுப்போம். ஏனென்றால் இது மண்ணுக்கான அரசியல், மண்ணின் உறவுக்கான அரசியல். அடுத்ததாக ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் தாம்பரம், பல்லாவரம் பகுதியை சார்ந்த மக்களுக்கு நிறைய தொழிற்சாலைகள் இருக்கின்றன. ஆனால் உண்மை நிலவரம் என்ன? அந்த மக்கள் நிலத்தை கொடுத்தார்கள், தனது உரிமைகளை விட்டு கொடுத்தார்கள், உடைமைகளை கொடுத்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் நிலை என்ன? அவர்களுக்கு வேலைவாய்ப்பும் இல்லை. அரசாங்கத்திலிருந்து சந்தை மதிப்பு என்று சொல்லப்படுகின்ற இழப்பீடும் கொடுப்பதில்லை. இழப்பீட்டு தொகை தான் கொடுக்கிறார்கள் நிலத்தை கொடுப்ப கொடுத்ததனால். தற்பொழுது உள்ள சிப்காட் மற்றும் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் எஸ்இசட்டில் அவர்களுக்கு எந்த வேலைவாய்ப்பும் இல்லை. பிற மாநிலத்தவர்கள் மட்டுமே அங்கு அதிகமாக பணியமர்த்தப்பட்டு பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் ஒரு உறுதியளிக்கின்றேன், உங்கள் அனைவருக்குமே அனைத்து தொழிற்சாலைகளிலும் தொண்ணூறு சதவீதம் அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற உறுதியை நான் கொடுக்கின்றேன். அதை நான் ஆவண செய்வேன். அடுத்ததாக அங்கு இருக்கும் பெரும்பாலான மக்கள் தொழிற்சாலையில் வேலை செய்வதனால் அவர்கள் தொழிலாளர் வர்க்கத்தினராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த விதமான விடுதிகளோ எந்த விதமான கட்டமைப்புகளோ எதுவுமே இல்லை. அவர்களுக்கு சரியான தங்குமிடம், சரியான வசதி அனைத்தும் செய்து கொடுக்கப்படும். அவர்களுக்கான மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் செய்து கொடுக்கப்படும். அதனால் அங்குள்ள தொழிலாளர்கள் மிக சிறப்பான முறையிலே அவர்களுடைய வாழ்க்கை தரத்தோடு அவர்கள் அங்கு பணி செய்ய ஏற்பாடு செய்து தரப்படும்.
ஆனால் திருப்பெரும்புதூர் தொகுதியில் அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்குது.
ம் ம்
அதாவது வேலை செய்கிற தொழிலாளருக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை பற்றி
உண்மைதான். ஸ்ரீபெரும்புதூர் போன்ற தொழில் சாலையின் மிகுந்த பகுதிகளிலே என்ன நிலவரம் என்றால், கம்பெனி வந்து ஒரு பத்து சதவீதம் வே தொழிலாளர்கள் மட்டும்தான் வேலையில் அமர்த்துகின்றார்கள். மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் தொழிலாளர்கள் ஒப்பந்த முறையிலே புரோக்கர்ஸ் மூலியமாக மூலமாக வேலையில் அமர்த்தல். இதனால் கம்பெனிக்கு என்ன பலன் என்றால், அவர்களுக்கு அரசாங்கத்திற்கு கணக்கு கொடுக்க தேவையில்லை. அவர்களுக்கு இஎஸ்ஐ, ஹெல்த் இன்சூரன்ஸ் எந்த விதமான பெனிஃபிட்டும் அவர்களுக்கு கொடுக்க தேவையில்லை. புரோக்கர்ஸ் என்று சொல்லப்படுகிறவர்கள் மிக குறைந்த சம்பளத்திற்கு அவர்களை அழைத்து வந்து மிகவும் மோசமான முறையிலே அவர்களுக்கான தங்குமிடம் கொடுக்கப்பட்டு அவர்கள் அடிமைகள் போல் பனிரெண்டு பதினான்கு மணி நேரம் அரசாங்கம் நிர்ணயித்த நேரத்தையும் தாண்டி அவர்களை வேலை வாங்குகிறார்கள். அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ, அவர்களுக்கான ஏதாவது தொழிற்சாலையில் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டாலோ, அவர்கள் அடிபட்டாலோ அவர்களுக்கு எந்த விதமான இழப்பீடும் வழங்கப்படுவதில்லை. அவர்களுக்கான மருத்துவ வசதிகள் எதுவுமே செய்து கொடுப்பதில்லை. உதாரணமாக சமீப காலத்திலே அண்ணன் saattai duraimurugan அவர்கள் ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் தொழிலாளர் தொழிலாளர்களுக்கு நடந்த ஒரு அக்கிரமத்தை பற்றி டிவியில் வந்த செய்தியை சொன்னதற்காகவே அவர்கள் மீது இந்த அரசாங்கம் குண்டா சட்டம் போட்டு அச்சுறுத்தியது. தொழிலாளர்களுக்காக யார் பேசினாலும் அவர்களுக்கு இந்த அரசாங்கம் செய்வது என்னவென்றால் அவர்களை அச்சுறுத்தும் செயலில் தான் செய்கின்றது தவிர, ஏன் அந்த பிரச்சனை வந்தது, அதை எப்படி தீர்க்கலாம், தொழிலாளர்களின் நலன் கருதி எந்த விதமான முடிவுகளும் அவர்கள் எடுப்பதில்லை.
தாயன்புள்ள எனது தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் என்னுடைய பேர் வந்து மருத்துவர் மனோஜ்குமார். நான் வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். என்னுடைய மருத்துவ படிப்பாவது அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கினேன். கோவை அரசு மருத்துவ மருத்துவக் கல்லூரியில் என்னுடைய எம்பிபிஎஸ் படிப்பை முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முன்னாள் அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஆகிய தற்போதைய க அரசு கடலூர் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியில் என்னுடைய பொதுநல அறுவை சிகிச்சை படிப்பை நான் முடித்தேன். நான் என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்திலிருந்து நம்ம நாம் தமிழர் கட்சியிலும் நான் என்னுடைய ம முக்கியமான சில மருத்துவ பங்களிப்பை நான் வகித்து வந்துட்டு இருந்தேன். சேலம், குறிப்பாக சேலம் தெற்கு மாவட்ட பகுதியில் நம்மளை நம்ம நம்ம கட்சி சார்பில் தேவைப்பட்ட மருத்துவ உதவிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். மேற்கொண்டு இப்போ இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொம்பது நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நமது மரியாதைக்குரிய செந்தமிழன் சீமான் அண்ணன் என்னை அழைத்து த இந்த ஒரு வேட்பாளர் போட்டியிடத்திற்காக என்னிடம் கோரிக்கை விடுத்தார். நானும் அதை ஏற்று மக்கள் பணியில் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல இதழில் நான் இதை செய்ய முன் வந்திருக்கிறேன். அதாவது இப்போ சேலம் தொகுதியை வச்சு பார்த்திங்கன்னா முக்கியமாக இரும்பாலை வந்து தனியார் மயமாக்கப்பட்டது. அது சார்பாக நில அபகரிப்பு, ரெண்டாவது கருப்பூர் சுங்க சாலைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க க சட்ட சட்டத்தை மீறி அவங்க டோல்கேட்லாம் வாங்குறது. ஸோ இதெல்லாம் எங்கள் எங்களுடைய இதில் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து நம்ம என்னென்னு சொ சொல்லி கேட்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை வந்து நாங்கள் முன்னெடுத்து இந்த அரசு இந்த அரசியல் இப்போ இதை நாங்கள் நான் செஞ்சு வந்துட்டுருக்குறோம். எனவே நம்ம மக்களிட மக்களை நேரில் சந்திக்கும் போது நம்ம இந்த இந்த தேர்தலில் முக்கியமாக வந்த க காலகட்டத்தில் நம்ம சந்திக்கும் போது மக்கள் மனப்பான்மையை நம்ம என்ன புரிஞ்சிருக்கிறோம்னா, அவங்க திராவிட க கட்சியின் அரசியல்னால அவங்க ம கடும் அதிருப்தியில் இருக்கிறதா நம்ம இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது, அவங்க நம்மளுடைய கட்சியின் வரவேற்பை அவங்க வந்து எந்த அளவுக்கு இது பண்ணுறாங்கன்றது நமக்கு நல்லாவே புரியுது. அதாவது ம மக்கள் மாற்றத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிற இந்த நேரம் இது. ஸோ அதனால் நான் நம்ம வந்து நம்ம நம்மளுடைய கட்சிங்கிறது அவங்க நம்மளோட கொள்கைகள் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அவங்களோட கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி மக்கள் வந்து ம முழு மனதோடு எங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நாங்கள் அவங்கள்ட்ட நேரில் சந்தித்து பேசும்போது நல்லாவே எங்களுக்கு புரியுது. அதாவது நான் இப்போ மருத்துவராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். நம்ம மருத்துவராக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜினியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தனி மனித வாழ்க்கையில் எப்போவுமே இந்த அரசியலுங்கிறது கலந்து தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம அது அதுலேருந்து நம்ம வேறுபட்டு நம்ம ஒரு புதுசான ஒரு இதை நம்ம செய்யலை. நம்ம வாழ்வியலில் ஆல்ரெடி கலந்துருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம செய்ய வந்து முன் வந்திருக்கிறோம். ஸோ அதை நமக்கு செய்கிறதுக்கு ஒன்றும் பெரிய தடையாக இருக்காது அப்படிங்கிறது நமக்கு சொல்கிற சொல்கிறேன் நான் இப்போது. அதாவது இப்போ இப்போ மரியாதைக்குரிய செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களின் அர அவர்கள் அரசியல் நிலைப்பாட்டால் நாங்கள் வந்து அவங்க மிகவும் ஈர்க்கப்பட்டுள்ளோம். ஸோ அந்த ஈர்ப்பு வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய உந்துதல் சக்தியை கொடுக்குது. நம்ம இந்த மாதிரி ம மக்கள் நாங்கள் வந்து இப்போ மருத்துவராக ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு நல்லது செய்கிற இதை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இவ்வளோ நாளாக நம்ம மக்களுக்கான மருத்துவம் செஞ்சிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி இனிமேட்டுக்கு நம்ம தேசத்துக்கும் சமூக நலனுக்கான மருத்துவத்தை செ செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றி வெற்றி அடை வெற்றி அடையும் போது நம்ம இது இன்னும் பெ பெரிய பெரிதளவில் ஒரு எட்டு கோடி மக்களுக்கான சேவையை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்பிக்கையாக இருக்குதுங்க. அதாவது யாரும் அதாவது என்னுடைய குடும்பத்தில் யாரும் அரசியல் வாழ்க்கையில் இது வரைக்கும் பெரிதாக பங்களிக்கலை. அவங்க என்னுடைய தாயார் தகப்பனார் வந்து அவங்க விவசாய தொழிலையே குலத்தொழிலாக வச்சு வந்தவங்க. ஸோ இப்போ அந்த ரீதியாக பார்க்கும்போது இதுவே முதன்முறை முதல் முறையாக அரசியலுங்க.